உயிரெழுத்துக்களில் அதிகமாக வரும் எழுத்து எது எண்ணூத்தி இரண்டு முறை வந்துள்ளது எண்ணூத்தி இரண்டு முறை உயிரெழுத்துக்களில் குறைவாக வரும் எழுத்து எது ஐ பதினாறு முறை வந்துள்ளது திருக்குறளில் பயன்படுத்தப்படாத எழுத்து எது பயன்படுத்தலையா அதுக்கு பதிலாக ஆ ஆயு என்றுதான் பயன்படுத்தியுள்ளார் பயன்படுத்தாம ஆயுள் பயன்படுத்தி இருக்கிறார் மெய் எழுத்துக்களில் அதிகமாக வரும் எழுத்து எது ரெண்டு சுடியின் இரண்டாயிரத்தி அறுபத்தி இரண்டு முறை வந்துள்ளது மெய் எழுத்துக்களில் குறைவாக வரும் எழுத்து எது யூ முப்பத்தி ஏழு முறை வந்துள்ளது குரல்களிலேயே மிகவும் பெரிய குறள் எதில் இருக்கிறது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது குரல் முப்பத்தி ஒன்பது எழுத்துக்கள் கொண்டவை மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க யூ